உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இதய ஈரிதழ் வால்வை கொண்டு இந்தியாவில் முதல்முறை சிகிச்சை. சென்னை ரேடியல் சாலை காவேரி மருத்துவமனையின் புதிய சாதனை. கடுமையான இதய மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட ஐம்பத்தெட்டு வயது நோயாளிக்கு மறுவாழ்வை வழங்கியிருக்கும் சிகிச்சை. கடுமையான சிறுநீரக நோய்க்காக டயாலிசிஸ் சிகிச்சை பெற்று வந்த கல்லீரல் பிரச்சினைகள் மற்றும் முற்றிய இதய நோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஐம்பத்தெட்டு வயது பெண்ணுக்கு இந்தியாவின் முதல் உள்நாட்டு தயாரிப்பான மைக்லிப் சாதனையை பயன்படுத்தி சென்னையின் ரேடியல் சாலையில் அமைந்துள்ள காவேரி மருத்துவமனை வெற்றிகரமாக சிகிச்சை அளித்துள்ளது. இந்தியாவில் மேம்பட்ட இதய சிகிச்சையை எல்லாரும் அணுகி பெறக்கூடியதாக மற்றும் குறைவான கட்டணத்தில் இதை வழங்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு இயங்கும் காவிரி குழுமத்தின் வெற்றிகர பயணத்தில் இது ஒரு முக்கிய மைல்கல் நிகழ்வாகும். கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த நோயாளி கடுமையான மூச்சுத் திணறல், பாதங்களில் வீக்கம் மற்றும் அதிக களைப்பு ஆகிய பிரச்சினைகளால் கடும் சிரமத்தை அனுபவித்து வந்தார். அன்றாட பணிகளை மேற்கொள்ள இயலாத நிலை அவருக்கு இருந்தது. பரிசோதனையில் இவருக்கு கடுமையான மைட்ரல் ரெகுர்ஜிடேஷன் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டது. இது இதயத்தின் வால்வில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாகும். இதில் ரத்தம் இதயத்தில் பின்னோக்கி கசிந்து பாதிப்பு அறிகுறிகளை மோசமாக்கி இதய செயலிழப்புகளை கடும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. திறந்த நிலை இதய அறுவை சிகிச்சை அல்லது இதய மாற்று அறுவை சிகிச்சை போன்ற வழக்கமான சிகிச்சை முறைகளை இந்நோயாளிக்கு மேற்கொள்வது அதிக ஆபத்து நிறைந்தவையாக இருந்தன. மேலும் அவரது முதிர்ந்த வயது மற்றும் அவருக்கு இருந்த பிற உடல்நல பிரச்சினைகள் காரணமாக அவை பரிசீலிக்கப்படவில்லை. மருந்துகள் வழங்கி சிகிச்சை அளிப்பது மட்டும் அவரது பாதிப்பை குணப்படுத்த போதுமானதாக இல்லை. மைக்லிப் வழங்கும் ஒரு புதிய நம்பிக்கை. மேக் இன் இந்தியா என்ற இந்திய அரசின் தீவிர முன்னெடுப்பின் காரணமாக மெரில் என்ற இந்திய மருத்துவ தொழில்நுட்ப நிறுவனம் மருத்துவ சான்றிதழ் ஆணையத்தின் எம்சிபி ஒப்புதலை பெற்ற பிறகு மைக்லிப் மைட்ரல் வால்வு பழுது நீக்கல் சாதனத்தை சமீபத்தில் அறிமுகம் செய்திருக்கிறது. இதற்கு முன்பு வரை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சாதனங்கள் மட்டுமே இந்தியாவில் கிடைத்தன. அவை பெரும்பாலான இந்தியர்களால் அதிக விலை கொடுத்து வாங்கி பயன்படுத்த முடியாதவாறு இருந்தன. ரேடியல் சாலையில் உள்ள காவிரி மருத்துவமனையில் வாழ்க்கையை மாற்றியமைத்திருக்கிற புரட்சிகர சிகிச்சை. சென்னை ரேடியல் சாலையில் உள்ள காவிரி மருத்துவமனையின் இதயவியல் துறையின் தலைவரும் தலைமை இதயவியல் மருத்துவருமான பேராசிரியர் டாக்டர் அஜித் பிள்ளை குறைந்தபட்ச துளையிடும் மைக்லிப் சிகிச்சை முறையை இந்நோயாளிக்கு வெற்றிகரமாக மேற்கொண்டார். திறந்த நிலை இதய அறுவை சிகிச்சைக்கான அவசியமில்லாமல் இரத்த நாளம் வழியாக செலுத்தப்பட்ட ஒரு சிறிய குழாய் மூலம் மைக்லிப் என்ற ஈரிதழ் வால்வு சாதனம் இதயத்தில் பொருத்தப்பட்டது.
சிகிச்சைக்கு பின் இந்நோயாளியின் உடல்நிலையில் வியத்தகு முன்னேற்றம் ஏற்பட்டது. இந்த பெண்மணியால் இப்போது அவரது அன்றாட பணிகளை சுயமாகவும் திறம்படவும் மேற்கொள்ள முடிகிறது. இந்த சிகிச்சையின் முக்கியத்துவம் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் இந்தியர்கள் இதயத்தில் ரத்தம் பின்னோக்கி கசிவது என்ற கடுமையான மைட்ரல் ரெகுர்ஜிடேஷன் என்பதால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலர் வயதானவர்கள் மற்றும் சிக்கலான உடல்நல பிரச்சினைகளை கொண்டவர்கள். தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரக்கணக்கானோர் இதேபோன்ற சவால்களை எதிர்கொள்கின்றனர். அவர்களுக்கான சிகிச்சை வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளன. மருத்துவ நிபுணரின் கருத்து. பேராசிரியர் டாக்டர் அஜித் பிள்ளை இது குறித்து கூறுகையில், வடிபட்டு.
ரெடி. எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி சொல்றதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். காவேரி ஹாஸ்பிட்டலோட சார்பா, குறிப்பாக காவேரி ஹார்ட் இன்ஸ்டியூட் சார்பா இன்னைக்கு ஆஹ் ஒரு புது சாதனையை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா மேக் இன் இந்தியா, அதாவது இந்தியாவில் தயார் பண்ண ஒரு கருவினால ஒரு பேஷண்டோட ஹார்ட் ப்ராப்ளம் முழுக்க முழுக்கையாக அது சால்வ் பண்ணியிருக்கோம். இந்த நோயோட பிரே பேரு மைட்ரல் ரீகர்ஜிடேஷன், மைட்ரல் வால்வ் லீக்குன்னு சொல்லுவோம். அது இந்தியாவில் தயார் பண்ண ஒரு கருவினால ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு, நம்ம ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் டைமா அது அந்த கருவி வச்சு அந்த நோய் குணப்படுத்தி அந்த பேஷண்ட் நல்லா இருக்காங்க இப்போ. ஸோ எங்களுக்கு எல்லாருக்கும் இது பெரும் மிக பெரு பெருமை கொடுக்குது. அதே டைம்ல தான் நமக்கு எல்லாருக்கும் இந்தியாவில் தயாரிச்ச ஒரு கருவினால ஒரு சாதனை கிரியேட் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த ஒரு மகிழ்ச்சியை உங்கள்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். Plus patient is doing well, பேஷண்ட்டும் நல்லா இருக்காங்க. அண்ட் இது மாதிரி இந்த மாதிரி மைட்ரல் ரீகர்ஜிடேஷன் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இது இன்னும் இன்னும் நிறைய பேஷண்ட்ஸுக்கு இந்த கருவினால நிறைய யூஸ் ஆகும், நிறைய பேஷண்ட்ஸை குணப்படுத்த முடியும்னு நல்ல நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம். ஸோ இதுதான் summary. Thank you all. So இது முன்ன இது ஒரு இருபது வருஷமா இருக்கக்கூடிய ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் தான். அது கிளினிக்கல் அப்ரூவல் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து, குறிப்பாக அமெரிக்கன் ஐக்கிய நாடுல இருந்து தான் இதை ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. நாங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இந்த கருவி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் அது என்ன ரீசன், அதுக்கு என்ன ப்ராப்ளம் என்னன்னா, அது ரொம்ப ரிச்சான இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அதை அஃபோர்ட் பண்ண முடியும் இருந்தது. அமெரிக்காவோட ரேட்டே இது இருபது இருபத்தி ரெண்டாயிரம் யூஎஸ் டாலர்ஸ். அது டேக்ஸ் போட்டு இங்கே வரும்போது உங்களுக்கே அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே இருக்கு. ஆனால் இந்த கருவி பத்து லட்சத்துக்கு கீழே வருது. ஸோ இது நிறைய பேஷண்ட்ஸ் நாங்கள் பார்த்த பேஷண்ட்ஸ் இந்த இந்த காஸ்ட்னால எங்களாலேயும் ஒன்றும் பண்ண முடியாமல் இருந்தது. So many times we have written to the Ministry of Health also, but யாருக்கும் எதுவும் பண்ண முடியாம ஒரு சூழ்நிலை வந்தது. பட் இப்போ நம்ம இந்தியாவில் தயார் பண்ணிக்கிற டிவைஸ்னால டாக்டர்ஸோட ரிக்வஸ்ட் படி கம்பெனிக்கு நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்க முடியுது. ஸோ இந்த பேஷண்ட்ஸுக்கும் இந்த இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண பேஷண்ட்டுக்கும் ஹெவி டிஸ்கவுண்ட் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா patient was already spending a lot of money for dialysis. ஒரு பேஷண்ட் ஒரு ஃபேமிலியில் டயாலிசிஸ் போகும்போது தான் நம்ம கஷ்டம் தெரியும். ஏன்னா அது மணி நல்லா ட்ரெயின் ஆயிடும். ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸில் நம்ம நிறைய பொருளாதாரம் ரொம்பவே அடிபடும். ஸோ குறிப்பாக சொல்லியாச்சுன்னா இந்த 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 treatment almost seventy eighty percent டிஸ்கவுண்ட்ல தான் இந்த பேஷண்ட் பண்ணியிருக்கோம். பட் மணி ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு தடை கிடையாது. அதுதான் அதுதான் முக்கியம். அது it's a great thing. நம்மளை மாதிரி ஒரு கண்ட்ரியில் where government is not able to subsidise health care for all, insurance எல்லாருக்குமே இல்லை, including ourselves, we don't have insurance coverage. So இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அப்கமிங் எக்கனாமியில இந்த மாதிரி ஒரு கருவி வர்றது எங்களுக்கு மிக ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். நெக்ஸ்ட் வீக் கூட ரெண்டு கேஸ் இந்த மாதிரி பண்ண போகிறோம். So so we are happy. As as அது ஒரு டாக்டரோட ப்ரொசீஜர் சக்ஸஸை மீறி ஒரு தரமான ட்ரீட்மெண்ட், அது ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்ல அதுக்கு சூட்டபிளான ஒரு பேஷண்ட் கொடுக்கும்போது உள்ள ஒரு மகிழ்ச்சி தான். This is not only a clinical achievement, this is a social achievement. இவங்களோட ஒரு ஒரு இந்த கம்பெனியோட ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட் கூட சொல்லிக்கலாம். They are able to help, நம்ம பேஷண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்மளோட ஸ்டேட்ல இது ஃபர்ஸ்ட் டைம் தான். As Doctor Stalin was telling, வடநாட்டில் தான் இது ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த இந்த ஒரு இனிஷியேட்டிவ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதுல அது குஜராத்தில் வாப்பின்னு உள்ள இடத்துல தான் அவங்களோட மெயின். ஸோ அங்கிருந்து ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் ஸ்டேட்ல வந்து எங்களுக்கு இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் நிறைய வெயிட்டிங்ல இருந்தது. In fact we only request இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த அம்மாவுக்கு அப்புறம் நிறைய கேஸ் பண்ணோம். அதான் சொல்லிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீக் ரெண்டு பேஷண்ட்ஸ் பண்ண போறோம். அது ஒரு ஒரு ஆள் ஒரு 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 ஸ்விம்மிங் பூல் கிளீனர், ஸ்விம்மிங் பூல்ல அவர் க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் அவரோட தொழில். அப்போ நமக்கு எதிர்பார்க்கலாம் எவ்வளவு பொருளாதாரம் இருக்கும்னு அவருக்கு. ஸோ அது மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது எங்களுக்கு. இந்த ரேட்ல எல்லா இன்சூரன்ஸும் கவர் ஆயிடும் சார். நம்ம இப்போ இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு சராசரி குடும்பம், ஒரு மிடில் கிளாஸ், ஒரு அப்பர் மிடில் கிளாஸுக்கு ஒரு மூணு லட்சம் இல்லை ஒரு நாலு லட்சம் தான் இன்சூரன்ஸ் இருக்கும். ஜெனரல் இன்சூரன்ஸ் அது மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேலே உள்ள ப்ரீமியம் பண்ண பேமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்காது. அந்த இன்சூரன்ஸ்ல டெஃபினட்டா இது பண்ண முடியும்னு தான் எங்களோட இது. ஸோ அது அது ஒரு பெரிய செய்தி தானே சார்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.